அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar, லேகிய விற்பவர்தான் Annamalai. Annamalai மட்டுமல்ல, அவரது அப்பனே வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது என காரமாக பேசினார்.
கேள்வி ஏன் வருதுன்னா, Amitshah வந்து கேக்குறாப்புல.
ஒன்றும் சுத்தியும் கேட்க வேணாம், நேரம் கேட்க வேணாம்.
ஏன்னா நீங்க பொண்ணு மாப்பிள்ளை வேண்டாம்னு ஓடிட்டு இருக்கீங்க, அவரு கட்டினா உங்களை தான் கட்டுவீங்கன்னு வந்துட்டே இருக்காப்புல.
ரொம்ப தெளிவா தலைவரே தெளிவா சொல்றேன். எங்க பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படின்றத வந்து தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டார். பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கிடையாது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு எங்க பொதுச் செயலாளர் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த 2 கோடி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த தலைமை கழக நிர்வாகி, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொதுச் செயலாளர் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தெளிவா சொல்லிட்டாங்க. இதுல ஏன் அவசரப்படுறீங்க? நீங்க அவசரப்பட வேண்டியதே இல்லை. தேர்தல் தேதி அறிவிக்கிற போது, நாங்கள் நாமினேஷன் பண்றது போது ஒரு தெளிவான அறிவிப்பை எங்கள் பொதுச் செயலாளர் கொடுப்பார். இப்போ 5 மாசத்துக்கு முன்னாடி சில பேர் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சார் எப்போ வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம் சார். ஆனால் கல்யாணம் நடக்கிற போது பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சிரும்ல, தெரிஞ்சிரும்ல.
இல்ல இல்ல, அது பிரச்சனை இல்லை. நீங்க வேண்டாம் வேண்டான்றீங்க, அவர் உங்களை தான் கட்டுவேன்றாரு.
சார் எங்கள் பாதையில் தெளிவாக இருப்போம் நாங்கள். எதுக்காகன்னு சொல்லி இது என்ன தனிநபர் எடுத்த முடிவா இது? நீங்களே சொல்லுங்க. எங்கள் பொதுச் செயலாளர் நிதானமாக எல்லா முடிவும் எடுப்பார். தலைமை கழகத்தில் மாவட்ட செயலர் கூட்டம் நடக்கும். அதில் வந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி பொறுத்து கொள்றது? அண்ணாவை பற்றி பேசுறது, அம்மாவை பற்றி பேசுறது, தன்மானத்தை இழந்துட்டு யாரும் வந்து இந்த நாட்டில் அப்படி ஒன்றும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல தெளிவாக நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது, வேற ஒன்றும் இல்லை.
பிஜேபி கூட்டணியில வெளியே வந்து அண்ணா எதிராக பேசினது அந்த கருத்து
அம்மாவை பற்றி பேசுனது, அண்ணாவை பற்றி பேசுனது, இந்த இயக்கத்தை பற்றி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்லை என்னை இதை நீங்கள் சொன்ன உடனே என்னை வைவார் அவர். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தல் நின்று வெற்றி பெற்றால் தானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லையா.
என்னமோ இந்த லேகி விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை என்ன ஐயா நீ என்னதான் ஐயா சொல்ல வர, என்ன சொல்ல வர, எதுவுமே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவுமே புரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு Annamalai இல்லை, அவங்க அப்பனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது. அவங்க அப்பன் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது. இது Annamalai க்கு மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2 கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையா சொல்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் ஏழை எளிய சாமானியர்களுடைய எதிர்காலமே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், அனைத்து சமுதாயம், அனைத்து இன மக்களுக்கும், அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உயிர். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இதை அழிக்க வேண்டும் என்று Annamalai இல்லை, ஆண்டவனே வந்தாலும் Annamalai அப்பனே வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது. இது 2 கோடி தொண்டர்களின் சார்பாக சாமானிய தொண்டனாக இரண்டாவது தலைமுறையாக இந்த இயக்கத்தில் உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சாமானிய தொண்டன் புரட்சி தலைவி அம்மா மீது ஆணையாக, புரட்சி தலைவர் மீது ஆணையாக, எங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடி எந்த விதமான எதிர்ப்புக்கும் தயாரா இருக்கோம். நாங்க எந்த விதமான தியாகத்துக்கும் தயாரா இருக்கோம். 2 கோடி தொண்டர்கள். சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த ஐயாங்கிறது, இதெல்லாம் என்ன? நீ எங்க இருந்த, எங்க வந்த, எங்க போன, உன்னுடைய வரலாறு என்ன? நீ என்னமோ என்னமோ நீதான் இப்போ இந்த நாட்டவே காப்பாற்ற பிறந்த மாதிரி பேசுற. அதெல்லாம் ஒரு அளவு இருக்குடா தம்பி. அதனால கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமா பேசு. நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, வேஷ்டியை கழட்டிட்டு ஓடிடணும் நீலாம். நாங்கெல்லாம் கட்சி கட்டுப்பட்டு, எங்க பொதுச் செயலாளர் கட்டுப்பட்டு நாங்கள் பேசாம உட்காந்துருக்கிறோம். எங்க கடைக்கோடி தொண்டை எனக்கு பதில் சொல்றதுக்கு Annamalai அவன் பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி இருக்கிறான். ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகி நீங்க சாப்பிடுங்க ஐயா, காலையில உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில வாங்க ஐயா, மாலையில சரியா இல்லைன்னா காலையில வாங்க ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா, உடனே வாங்கய்யா, இல்லாட்டா லேகிய தீர்ந்து போயிருங்க. இதை நீங்க பயன்படுத்திக்கலைன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்கய்யா நீங்க வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா. ஐயா இதை நீங்க யாரையும் நம்ப தேவையில்லைங்க, நீங்க நான் சொல்றேன் நீங்க சாப்பிடுங்க, செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோடு இருந்தா என்னை வந்து பாருங்க. இப்படி பேசுறாங்க அந்த ஆளு. இதை போடுங்க, நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல.
எதுக்கு துணிஞ்சாங்க இருக்காங்க? என்னங்க ஒரு அக்கு ஒரு அளவு வேணாமா? எங்க 52 வருஷம் இந்த இயக்கம் எங்க பொதுச் செயலாளர் எடுத்த முடிவு தாங்க இறுதியான முடிவு. அதனால இந்த அவங்க வந்து எங்களை அழைக்கிறது வந்து அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வலிமையை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் செல்வாக்கை தெரிந்த தலைவர்கள், டெல்லியில இருக்கிற தலைவர்கள், அதனாலதான் அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த முட்டாப்பயலுக்கு தான் எதுவுமே தெரியலையா? எதுவுமே தெரியாதவன் எப்படி வந்து பேசுவான்? ஆகவே இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அது என்ன என்ன வேணாலும் வையட்டு நான் தயாரா இருக்கேன். நான் எதுக்கு அதுக்கு கேள்வி என்கிட்ட திரும்ப கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னம்மா இவன் தான் தமிழ்நாட்டை காக்க வந்த மாதிரி. முதல்ல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு சொல்றேன். நான் ஒண்ணுமே இல்லைங்க, பூஜ்ஜியம். இப்போ ஒரு 50 பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டா நீ தலைவர் ஆகிறீங்களா? எந்த தேர்தல் நீ ஜெயிச்சிருக்க? நான் சொல்றேன், நான் சாமானிய தொண்டேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கால், அம்மாவின் செல்வாக்கால், புரட்சித் தலைவர் செல்வாக்கால், எடப்பாடியார் செல்வாக்கால் 3 தேர்தல் நின்றுருக்கேன், 3 தேர்தல் ரெட்டை நின்றுருக்கேன், 3 தேர்தல் ஜெயிச்சிருக்கிறேன். அந்த அனுபவத்துல சொல்றேன். சட்டமன்றத்துல 10 ஆண்டு அமைச்சரா பதவி பிரமாணம் எடுத்து அந்த பணியாற்றி இருக்கிற அனுபவத்துல சொல்றேன். நீ இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அதுக்குள்ளே பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற. Modi கொஞ்சம் எச்சரிக்கை Annamalai இருக்கிறது நல்லது. இல்லாட்டினா அது என்ன விவரம் நடக்கும்னு தெரியாது.
RP உதயகுமாரின் இந்த பேச்சுக்கு பாஜக மாநில துணைத் தலைவர் KP ராமலிங்கத்தின் தரமான பதிலடியை பாருங்கள்.
பாஜக மாநில தலைவர் Annamalai யை வந்து உதயகுமார் வந்து நேற்று வந்து லேகிய விற்கிறவருன்னு போட்டு விமர்சிச்சிருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்புல. அதை எப்படி பாக்குறீங்க?
லேகியம் வந்து எதுக்கு கொண்டு போய் வைப்பாங்க? அடுத்தவனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருந்தா என்ன, வேற ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு லேகியம் எதுக்கு வாங்குவாங்க? உடல்நல சரியில்லைன்னா என்ன? ஆக நோயுற்றவர்கள், ஊழல் நோய் பிடித்திருக்கிறவர்களுக்கு வைத்தியம் செய்வதற்காக ஆமாம் எங்களுடைய தலைவர் லேகியம் வைப்பவர் தான். என்ன லேகியத்தை வைக்கிறார் என்றால், ஊழல்வாதிகளை திருத்துவதற்காகவும் குடும்ப ஆட்சி நடத்துகிறவர்களை திருத்துவதற்காகவும் அந்த நோய் போக வேண்டும். தமிழ்நாட்டில் அந்த நோய் பெரிதாக வளர்ந்திருக்கிறது. இதுவரை இருந்த அரசாங்கத்தை நடத்துபவர்கள் கையிலே அந்த நோய் இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நோயை தீர்ப்பதற்காக லேகியம் விற்கிறார். உண்மைதான், எங்களுடைய மாநில தலைவர் லேகியம் விற்பது உண்மைதான்.